Madurai நகருக்கு அருகில் சிவகங்கை மாவட்டத்தில் அமைந்துள்ள கீழடி அகழாய்வு தளத்தில் தற்போது ஏழாவது கட்ட அகழாய்வு நடந்து வருகிறது. இதில் சில நாட்களுக்கு முன்பாக வெள்ளியினால் ஆன முத்திரையிடப்பட்ட காசு ஒன்று கிடைத்துள்ளது. நூத்தி நாற்பத்தாறு சென்டிமீட்டர் ஆழத்தில் கிடைத்த இந்த காசில் முன்புறம் சூரிய சந்திரர்கள், காளை, எருது, நாய் போன்ற குறியீடுகளும் பின்புறம் அரைவட்டம் மற்றும் டா வடிவ குறியீடும் காணப்படுகின்றன. இந்த காசு குறித்து தனது பேஸ்புக் பக்கத்தில் பதிவிட்டுள்ள மாநில தொல்லியல் துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு, இரண்டு புள்ளி இருபது கிராம் எடையுள்ள இந்த வெள்ளிக்காசு வடபுலத்தாருடன் நம் பழந்தமிழர் கொண்டிருந்த வணிக தொடர்புகளுக்கான மற்றும் ஒரு சான்று என குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவிலும் தமிழ்நாட்டிலும் முதல் முதலாக அச்சடிக்கப்பட்ட சிறப்பு இந்த முத்திரை காசுகளுக்கும் உண்டு. இவை கிமு ஆறாம் நூற்றாண்டிலிருந்து மூணாம் நூற்றாண்டு வரையிலான காலகட்டத்தை சேர்ந்தவை என்கிறார். இந்த காசில் உள்ள சூரிய சந்திர உருவம், நாயின் உருவம், சக்கர உருவம் ஆகியவற்றை பார்க்கும்போது இந்த காசு மகத பேரரசை சேர்ந்த ஜனபதா என்ற வகையை சேர்ந்த முத்திரை காசாக இருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. இந்த காலகட்டத்தை சேர்ந்த காசுகள் கீழடியில் மட்டுமல்லாமல் இதற்கு முன்பு தமிழ்நாட்டில் நடந்த பல அகழாய்வுகளில் கிடைத்துள்ளன என்றும் மகத பேரரசுடன் நடந்த வணிகத்திற்கு இவை சான்றாக இருக்கின்ற எனவும் கூறப்படுகிறது. கீழடியில் நடந்த அகழாய்வில் இதற்கு முன்பாக சில நூற்றாண்டுகளே பழமையான வீரராயன் தங்கப்பணம், ஆறாம் நூற்றாண்டை சேர்ந்த சிறிய நாணயம், ரோமானிய நாணயத்தை போன்றவை கிடைத்துள்ளன.